அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வியாழக்கிழமை 13/3/2025 மாசி மாதத்தோட பௌர்ணமி திதி. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒரு நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருவது தான் வழக்கம். தை மாசத்துல பூசம், மாசி மாசத்துல மகம் நட்சத்திரம், பங்குனி மாசத்துல உத்திரம், சித்திரை மாசத்துல சித்ரா, அந்த சித்திரை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருகின்றது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு தனிச்சிறப்புகள் இருக்குது. அந்த வகையில் இன்று வரக்கூடிய இந்த மாசி பௌர்ணமியில் நம்ம பெண் தெய்வங்களை வழிபடணும். மிக முக்கியமாக அம்பிகை வழிபாடு, சக்தி வழிபாடு அல்லது மகாலட்சுமி தாயார் வழிபாடு அப்படிங்கிற வழிபாடுகளை நம்ம செய்யணும். அதுவும் இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் நீங்கள் செய்ய போகிற ஒரு எளிய வழிபாட்டின் மூலம் குரு அருளோடு சேர்ந்து குபேர அருளும் வரப்போகிறது. இது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் பாருங்கங்க. ஒருத்தரோட வாழ்க்கையில நன்மைகள் நடக்கணும், அவர் மேல மேல முன்னேறணும், நல்லா அவர் வந்து கல்வியில சிறந்து விளங்கணும், அவர் செய்யக்கூடிய தொழிலில் சிறந்து விளங்கணும், வேலைக்கு போனாங்கன்னா அங்கே ஒரு நல்ல பெயர், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னா குருவோட அருள், திருமண தடை எதுவும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னா குருவோட அருள் வேணும், செல்வ செழிப்பில் அவர் உயர்ந்து விளங்கணும்னா குபேரரோட அருள் வேணும். இன்றைய தினம் இவங்க ரெண்டு பேரோட அருள் சேர்ந்து சந்திரனோட அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது. மனோகாரகன் என்று அழைக்கப்படுபவர் சந்திரன். ஒருத்தவங்க தெளிவான மனநிலையில இப்ப குபேரரோட அருளும் குருவருளோடும் சேர்ந்து தெளிவான மனசும் அவங்களுக்கு இருந்துட்டா அவங்கள இந்த உலகத்துல வேற யாராலையும் அடிச்சுக்க முடியாது. முக்காவாசி பேர் வாழ்க்கையில தோல்வி அடைவது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பயம், தாழ்வு மனப்பான்மை, இது சரி வருமா வராதா, அதெல்லாம் எங்க வரும், இதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கு, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, நம்ம வந்து இப்படியே இருக்கிற மாதிரி சேஃபாக இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு இருப்பாங்க. துணிவு, ஒரு துணிவு வேணும், மன தெளிவு வேணும், ஒரு தைரியம் வேணும். இது எல்லாத்துக்கும் காரணம் சந்திரன் தான். எப்படி பௌர்ணமியில சந்திரன் பூரணமாக வானத்துல பிரகாசமாக இருக்கிறாரோ அப்படி ஒருவர் வாழ்க்கையில பிரகாசமா இருக்கணும்னா அவருக்கு நிச்சயமாக சந்திரன் ஜாதகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. அப்படி அவரால் அதை மாதிரி என்னால் இருக்க முடியலங்க, தெளிவாக என்னால் யோசிச்சு முடிவெடுக்க முடியல, என்னால் என் குடும்பமும் ரொம்ப குழப்பமடைந்த நிலையில ஒரு எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் கடந்த ஒரு 10 வருஷமா 12 வருஷமா நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம். அதே வாடகை வீடு, அதே டூ வீலரு, அப்படியே தாங்க இருக்கிறோம். பெருசாக ஒன்றும் எங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியல அப்படிங்கிறவங்க பௌர்ணமியில் நம்ம சேனலில் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை தயவு செய்து செய்யுங்க.
100 ரூபா கூட செலவு கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் 50 ரூபா கூட வராது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து உங்களுடைய நம்பிக்கையை மூலதனமாக வைத்து நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக முன்னேற்றம் அப்படிங்கிறது யாரு நினைச்சாலும் தடுக்க முடியாது. உங்களுடைய மன உறுதிக்கு முன்பு மற்ற எல்லா பிரச்சனையும் ஒரு சின்ன தூசி போல தான். ஆலமரத்தை விட வலுவானது உங்களுடைய ஆழ்மனதோட நம்பிக்கை. அந்த ஆழ்மனதோட நம்பிக்கையை நீங்கள் தினம்தோறும் இந்த சின்ன விஷயங்கள் செய்வதன் மூலமாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வளர்ச்சியை வந்து யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எப்பொழுதுமே நம்ம பௌர்ணமியில தண்ணீர் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம செய்வோம். நானும் நிறைய வழிபாடுகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நம்ம பழைய பதிவுகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வழிபாடுகள் இருக்குது. அதில் நான் ஏதாவது செய்யட்டுமா இன்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா நான் ஒவ்வொரு மாதமும் எல்லாத்தையும் திரும்ப இதெல்லாம் செய்யுங்கன்னு நான் தனித்தனி பதிவுகளாக போட முடியாது. உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருந்தது நான் செய்யட்டுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு வந்து மாசி பௌர்ணமி, அதுவும் வியாழக்கிழமை வருவதால் சிறப்பான ஒரு தண்ணீர் வழிபாடு நம்ம செய்ய போகிறோம். தண்ணீர் பஞ்சபூதங்களில் ஒன்று தண்ணீர். இந்த தண்ணீரை போல நம்மை பெஸ்ட்டு ஹீலிங் சோர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாட்டர் தாங்க. அதற்கு நிறைய ஞாபக சக்தி இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உள்வாங்கிக்கும். அந்த காலத்திலலாம் ஒருத்தவங்களை சபிக்கணும்னா முனிவர் தன்னுடைய கமண்டலத்திலிருந்து தண்ணீரை கையில் எடுத்து இப்படி தெளிப்பார். அதே போல் இந்த காலகட்டத்திலையும் அந்த தீர்த்தம் வந்து தண்ணீர் வடிவாக தான் நமக்கு வருது. ஏன்னா மந்திரங்கள்லாம் அதை உள்வாங்கிக்கும். அதை நம்ம குடிக்கும் போதோ அல்லது வீடுல தெளிக்கும் பொழுதோ அதோடைய ஆற்றல் அந்த இடத்துலலாம் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் தண்ணீர் மிக முக்கியமாக நம்முடைய ஆன்மீகத்தில், ஹிந்துவில் மட்டும் கிடையாதுங்க, முஸ்லீம்லேயும் சரி கிறிஸ்துவத்துலேயும் சரி தண்ணீருக்கு மிக முக்கிய பங்கு இருக்குது. இன்னைக்கு ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்க போகிறோம். அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை அட்டகாசமாக அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போக போகிறோம். எல்லாருமே ரொம்ப உற்சாகமாக நேர்மறை சிந்தனையோடு இதை நீங்கள் செய்யுங்க. செய்யும் பொழுதே எத்தனை தான் நம்ம செய்யறதுன்னு தெரியல, டெய்லி இவங்க ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு சலிச்சுக்கிட்டு தயவு செஞ்சு யாரும் செய்யாதீங்க.
இன்னைக்கு இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். மாதவிடாய்க்காரங்க இதை செய்யக்கூடாது. 5 நாள் முடிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் செய்யலாம், அல்லது 5வது நாள் நீங்கள் தலை குளிச்சிட்டிங்கன்னா செய்யலாம். அதற்கு முன்பு யாரும் செய்யாதீங்க. பிறப்பு இறப்பு தீட்டு இருப்பவர்கள் செய்யாதீர்கள். அசைவம் சாப்பிட்டா அவங்களும் செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிடாத நான் மட்டும் இருக்கிறேங்க அப்படின்னு வீட்டில் அந்த லேடிஸ் சொன்னாங்கன்னா, அவங்க சுத்தமாக இருந்தாங்கன்னா அவங்க இதை தாராளமாக செய்யலாம். குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நீங்கள் இன்று இரவு இதை ரெடி பண்ணும்போது நீங்கள் காலையில் குளிச்சிருந்தாலும் தலை குளிச்சிருந்தாலும் இரவு நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக முகம் கை கால்லாம் அலம்பிட்டு நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் கலக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் இவை தான். 5 பொருட்கள், 5 எண்ணிக்கையில் தான் எடுத்துக்கணும், சரிங்களா? 5க்கு மேலே நீங்கள் போடக்கூடாது. தண்ணீர் தனி, பொருட்கள் அப்படிங்கிறது 5. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை. இங்கே கொஞ்சமாக நான் பச்சை கற்பூரம் வச்சுருக்கிறேன், என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. ஸோ நான் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், 5 ரூபாய் நாணயம், வேப்பிலை இலைகள், ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை இலை, அதுக்கப்புறம் மல்லிகை, வாசனை நிறைந்த மல்லிகை பூக்கள். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 5 பொருட்கள் வேறு ஏதாவது நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ மல்லிகை இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் நிற சாமந்தி, குரு பகவானுக்கு உகந்தது சாமந்தி எடுத்துக்கலாம். பச்சை கற்பூரம் பொதுவாகவே தன ஆகர்ஷணத்தை கொடுக்கும். மஞ்சள் தூள் மங்களகரமான காரியங்களுக்கு உகந்தது, குரு பகவானுக்கு உரிய மஞ்சள் நிறத்தில் இது இருக்குது. 5 ரூபாய் நாணயம் குபேரருக்கு உரியது. வேப்பிள்ளை அப்படிங்கிறது பெண் தெய்வங்களுக்கு மறு உருவமாக பார்க்கப்படுது. பூ அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிரனுக்கும் உரியது. ஸோ இப்படி ஒரு பொருட்களை நம்ம எடுத்து இதில் வந்து நம்ம இப்போ கலந்துடலாம். பச்சை கற்பூரத்தையும் நம்ம கலந்துடலாம். லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வேப்பிலையையும் போட்டுடுங்க. வேப்பிலை நீங்கள் பகல் நேரத்திலேயே கூட பறித்து வச்சுக்கலாம். இல்லைங்க நான் இன்னைக்கு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் நாளைக்கு வெள்ளிக்கிழமையும் இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு காலையில் 1 மணி வரைக்கும், அதாவது பகல் நேரம் 1 மணி வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்கிறது. ஸோ இவ்வளோ தாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இதை உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு, மகாலட்சுமி தாயார்கிட்டையும் குபேரர்கிட்டையும் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு, உங்களுடைய வீட்டு குபேர மூலை தென்மேற்கு சவுத் வெஸ்ட் கார்னரில் நீங்கள் இந்த தண்ணியை வச்சிடுங்க. உங்களுடைய கைகளில் வச்சு இதை நல்லா வேண்டிக்கோங்க. தெளிவான மனமும் எனக்கு குருவோட அருளும் குபேரர் அருளும் கிடைக்கணும், எங்கள் குடும்பம் வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகணும்னு வேண்டிக்கிட்டு அந்த இடம் உங்கள் வீட்டில் ரூமாக இருந்தால் ரூமில் வைங்க, இல்லை ஹாலாக இருந்தால் தென்மேற்கு மூலையில் வச்சிடுங்க. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை நாளைக்கு காலையில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய வீடு முழுக்க நீங்கள் இதை தெளிக்கலாம். குளிக்கிற தண்ணியில் தெளிக்கலாம், வண்டி வாகனங்கள் மேலே தெளிக்கலாம், செடி கொடிகளுக்கும் இதை நீங்கள் தெளிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இதை நீங்கள் செலவு பண்ணிவிடுங்க. நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. இதில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து பணம் சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடலாங்க.